பாஜக நிர்வாகி vijayadharani அவர்கள் தளபதியோட கருத்து பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது நாடாளுமன்றத்துல அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை கிண்டலா பேசினது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. ஸோ அதுக்கு ஒரு பக்கம் போராட்டங்கள் நடக்குது, இன்னொரு பக்கம் நிறைய கண்டனங்களும் வந்துட்டு இருக்கு. அதுல தளபதியோட கண்டனமும் முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு. அதாவது எங்களோட கொள்கை தலைவரை தவறா பேசின அமித்ஷா அவர்களை வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு கருத்தை தான் இப்போ இவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது அமித்ஷா விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய் முழுமையாக தெரிந்து கொண்டு பேச வேண்டும். விஜய் சரியான கூட்டணி வைத்தால் ஆளுங்கட்சியாக வருவதற்கு மக்கள் வாய்ப்பை வழங்குவதற்கு தயாராக இருப்பார்கள் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அண்ட் ஊரே ஒட்டுமொத்தமா அமித்ஷா அவர்களை அடிச்சிட்டு இருக்கு. இவங்க என்னன்னா தளபதியோட கருத்தை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. I think இவங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, பேர் மட்டும் இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. மேபி பாலிடிக்ஸை பயங்கரமா ஃபாலோ பண்றவங்களுக்கு இவங்களை தெரிஞ்சிருக்கலாம். பட் இப்போ தளபதியை பத்தி கருத்து சொன்னது மூலமா ஓ இப்படி ஒருத்தவங்க இருக்காங்களா அப்படின்ற மாதிரி தெரியுது. அண்ட் tvk தொண்டர்கள் போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அதாவது அம்பேத்கர் அவர்கள் பத்தி கிண்டலா பேசினதுக்கு அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி. பட் அவர் என்னன்னா நான் அந்த மாதிரி பேசவே இல்லை, என்னோட வாய்ஸை எதிர்கட்சிக்காரங்க ஏஐல எடிட் பண்ணி அதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேவலமா போய் சொல்லிட்டு இருக்காரு. முன்னாடிலாம் ஏதாவது பண்ணா என்னோட அட்மின் தெரியாம போட்டுட்டாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ அவங்களுக்கு ஏஐன்னு ஒண்ணு மாட்டிடுச்சு. தப்பு பண்ற மாதிரியான வீடியோ வெளியானா கூட இனிமேல் ஏஐன்னு சொல்ல போறாங்க எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.